எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் உங்கள் SWAMIMALAI JAHANGEER. மிக நெருங்கிய நண்பர், மிக நெருங்கிய உறவினர், சமுதாயத்தில் மிகவும் செல்வாக்கானவர், பணபலம் மிக்கவர். அவர் செய்யக்கூடிய தவறை, மிகப்பெரிய தவறை சர்வசாதாரணமா நம்ம கடந்து போயிடுவோம். யாரும் செய்யாததா அப்படின்னு சொல்லி. ஆனால் இதில் எதுவுமே இல்லாதவர், மிகவும் ஏழ்மையானவர், அவர் செய்யக்கூடிய மிகச்சிறிய தவற ரொம்ப பெருசா போக்கஸ் பண்ணி நிறைய அவருக்கு அறிவுரை சொல்லுவோம். அதை நாலு பேர்கிட்ட போய் எடுத்து சொல்லுவோம், இவரு இப்படி பண்ணிட்டான், இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான், இப்படி செஞ்சிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குணம் நம்மில் பலரிடத்துல இருக்கு இல்லையா? திருக்குர்ஆன் சொல்கிறது, நீதிமன்றத்தில் நிற்பவர், பாதிக்கப்பட்டவர் உங்களுக்கு மிக நெருங்கிய உறவினராக இருந்தாலும் நியாயத்தையே பேசுங்கள் அப்படிங்கிறது. அதில் அர்த்தம் இருக்கா இல்லையா? Take care.